ஓ நான் தான் கிளப்பில் அசிஸ்டன்ட் அதை விட என்னன்னு சொன்னா இது இதே ஓ ஒரே இது ஒரு இடத்துல இப்படியான ஒன்று இல்லை. இது ஒரு பெரிய ஒரு இனி எடுக்க முடியாத ஒன்றுன்றதை விட இனி இனிமேல் செய்யறதுக்கு அனுமதி என்றதுதான் அர்த்தம். அதே அர்த்தம். தங்களை புறப்பட்டு இது இது ஒன்றும் செய்யலாம். உங்களை இல்லை இல்லை இவரங்களை இந்த இப்போ இந்த ஓனர் கண்டிஷன் போட்டு போட்டுக்கிற இந்த இதை உடனடியாக ரிமூவ் பண்ணி ஆர்கியோலஜிலேருந்து ரிமூவ் பண்ணி தங்கள்கிட்டயே தர சொல்லி இது அவற்றை இதன்படி என்னென்ன அவர் சொல்றார், இது ஒரு தங்களை ஓன் பில்டிங், இதை ஒன்றும் செய்ய இயலாது, இதில் ஆர்கியோலஜி ஒன்றுமே
என்ன யாரு வழக்கு போட்டோம்? எங்க இருக்கிறாரு?
பவர் இருக்கு, யூடிஏக்கு ஒரு பவர் இருக்குது.
யூடிஏ வந்து பேர் நல்லா ஓடும், நல்லா ஓடும்.
தானே இது ரொம்ப அது சும்மா தேவையில்லாத.
இல்லை, அதை விட்டுருக்கணும். விட்டுட்டு என்ன அஞ்சு அம்ச கோரிக்கையை கேட்டு கேள்விகளை ரிப்போர்ட்டர் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களுடைய பூர்வீக அடையாளங்களை நிலைநிறுத்துகின்ற மிக முக்கியமாக சங்கிலியன் மன்னன் ஆண்ட காலத்தில் இருந்த மந்திரிமனை நேற்றைய தினம் மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. அந்த பகுதியை பார்வையிடுவதற்காக நாங்கள் இங்கு வந்திருந்தோம். மிக முக்கியமாக மிக கவலையான விடயமும் இந்த மந்திரிமனை என்பது தமிழர்களுடைய வரலாற்று பூர்வீக அடையாளங்களில் ஒன்று. இதனை புனரமைத்து சீராக பாதுகாப்பதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதும் ஒரு சில தனிநபர்களுடைய நீதிமன்ற வழக்குகள் காரணமாக இவை இழுபட்ட நிலையிலேயே காணப்பட்டது. இருந்தாலும் கூட இன்று ஒரு அவசர தேவை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கட்டடத்தை புனரமைத்து இந்த தொல்பொருள் அடையாளத்தை எங்களுடைய பூர்வீக அடையாளமாக நிலைநிறுத்துவதற்கான மிக முக்கியத்துவத்தை உணர்த்தியிருக்கிறது. அதனால் இன்று காலை நான் உரிய யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களின் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளோடு இந்த இடத்தை பார்வையிட்டு இதற்கான விடயங்கள் தொடர்பில் அவர்களிடமிருந்து ஆலோசனை பெற்றிருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த கட்டடத்தை, இந்த மந்திரிமனையை பாதுகாப்பது, இதற்கான பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் அடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே இன்றைய இந்த சந்திப்பை ஏற்படுத்தியிருந்தோம்.